நம்ம Poetry doctor channel பார்த்துக்கிட்டு இருக்க எல்லா உறவுகளையும் அன்போடு வரவேற்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த வருடத்திற்கான பொங்கல் தினத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும்னு அரசு அறிவிச்சிருந்தாங்க. அதன் அடிப்படையில் பொதுமக்களுக்கு வந்துட்டு டோக்கனும் வழங்கப்பட்டிருந்துச்சு. ஸோ டோக்கன் வழங்கப்பட்டதற்கான அடுத்த கட்டமாக இன்று முதல் பொதுமக்களுக்கு வந்துட்டு ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. உங்களுக்கு கொடுத்த டோக்கன்லேயே வந்துட்டு டேட் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. யார் யாருக்கு என்னென்ன டேட்டில் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படிங்கிறத டேட் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த டேட்டின் அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய ரேஷன் கடைக்கு போய் ஆயிரம் ரூபாயும் கரும்பும் பச்சரிசி சர்க்கரை இந்த நான்கையும் நீங்கள் வந்துட்டு உங்கள் ரேஷன் கடையில் போய் வாங்கிக்கலாம். மேலும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ரே அதாவது அரிசி அட்டைதாரர்களுக்கு மட்டும்தான் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு அரசு அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இப்போ அதை கேன்சல் பண்ணி அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்குமே பொங்கல் பரிசாக ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு அரசு அறிவிப்பு வெளியிட்டுருச்சு. ஸோ இதன் அடிப்படையில் பார்க்கும்போது எல்லா ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும். இப்போ வந்துட்டு நான் வந்துட்டு இதுக்கு முன்னாடி அரசு அறிவித்த அடிப்படையில் நான் போய் டோக்கன் வாங்கவே இல்லை, அப்போ நான் டோக்கன் வாங்கலாம் அப்படிங்கும்போது எனக்கு ஆயிரம் ரூபாய் தருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக தருவாங்க. நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம். நீங்கள் உங்களுடைய ரேஷன் கடைக்கு நேரடியாக போய் டோக்கன் வாங்காமலேயே உங்களுடைய ரேஷன் கார்டை காட்டி நீங்கள் ஆயிரம் ரூபாய் பெற்றுக்கொள்ளப்படும். ஸோ நீங்கள் தாராளமாக வந்துட்டு ரேஷன் கடைக்கு போய் நீங்கள் அமௌண்ட் வந்துட்டு வாங்கிக்கலாம். யாராவது உங்களுக்கு வந்துட்டு ரேஷன் கடைக்கு நீங்கள் போயிருக்கோம், ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க எங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் கிடையாது. நீங்கள் இப்போ இனி இன்னையிலேருந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள் உங்கள் ரேஷன் கடைக்கு போயிட்டு உங்களுடைய ரேஷன் கார்டை காட்டி ஆயிரம் ரூபாய் பெற்றுக்கொள்ளலாம். டோக்கன் வாங்கி இருந்தாலும் சரி, டோக்கன் வாங்கலைனாலுமே சரி, நீங்கள் ரேஷன் கடைக்கு போய் கேட்டு வாங்கிக்கலாம். அடுத்து அதே மாதிரி மகளிர் உரிமை தொகை வாங்குறவங்களுக்கு வந்துட்டு இந்த பொங்கல் பரிசு ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட மாட்டாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் எந்த ஒரு காரணமும் கிடையாது. நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாயும் வாங்கிக்கலாம். பொங்கல் பரிசு ஆயிரம் ரூபாயும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். மகளிர் உரிமை தொகை வாங்குறவங்களுக்கு பொங்கல் பரிசு கிடையாது அப்படிங்கிற எந்த இன்ஸ்ட்ரக்ஷனும் கவர்மெண்ட் வந்து கொடுக்கல. ஸோ எல்லாருக்குமே வந்துட்டு இந்த பொங்கல் பரிசு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும்னு தான் அறிவிச்சிருக்காங்க. அடுத்து மகளிர் உரிமை தொகை வந்துட்டு இந்த மாதத்துக்கானது வந்துட்டு எல்லா வங்கி கணக்குகள்லையுமே வந்து வரவு வைக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற தகவலும் நமக்கு வெளியாகிருக்கு. ஸோ நிறைய மகளிருக்கு வந்துட்டு அவங்க அக்கௌண்ட்டில் வந்துட்டு ஆயிரம் ரூபாய் கிரெடிட் ஆகிருக்கு. நம்ம ஆல்ரெடி முன்னாடியே சொன்னது தான். பொங்கலை முன்னிட்டு முன்னாடியே வந்துட்டு பத்தாம் தேதி அவங்கவுங்க அக்கௌண்ட்டில் வந்துட்டு ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை வர வைக்கப்படும்னு நம்ம வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கோம். அதே மாதிரியே எல்லாருடைய வங்கி கணக்குகள்லையுமே ஆயிரம் ரூபாய் வர வைக்கப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் உங்களுடைய உங்களுக்கு ஏதாவது மெசேஜ் வந்திருக்கான்னு செக் பண்ணுங்கள். ஒருவேளை மெசேஜ் வரலனாலுமே நீங்கள் அக்கௌண்ட்டுக்கு நேரடியாக பேங்க்குக்கு போய் உங்களுடைய பேலன்ஸ் செக் பண்ணி ஆயிரம் ரூபாய் எடுத்துக்க முடியும். அடுத்து மகளிர் உரிமை தொகைக்கு மேல்முறையீடு செஞ்சவங்களுக்கெல்லாம் இன்னும் பணம் வரவே கிடையாது. அது எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகளிர் உரிமை தொகைக்கு மேல்முறையீடு செஞ்சவங்களுக்கெல்லாம் இந்த வருட ஜனவரி மாதத்துலேருந்து உங்களுடைய வர அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டு வர வைக்கப்படும்னு அரசு தகவல் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் ஜனவரி மாதம் இந்த மாதம் வந்து உங்களுக்கு உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வர வைக்கப்படும். ஸோ நீங்களுமே வந்துட்டு மேல்முறையீடு செஞ்சவங்களுமே வந்துட்டு உங்களுடைய அக்கௌண்ட்டில் செக் பண்ணி பாருங்கள் தாராளமாக. உங்களுக்கு வந்துட்டு அக்கௌ ஆயிரம் ரூபாய் வந்துட்டு கிரெடிட் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கிரெடிட் ஆயிருக்கா அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் மற்றவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மகளிர் உரிமை தொகையும் ஆயிரம் ரூபாய் வர வைக்கப்பட்டிருக்கு. அனை அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசாக ஆயிரம் ரூபாயும் வர கொடுத்து கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ நீங்கள் எல்லாருமே போயிட்டு உங்களுடைய ரேஷன் கடையிலையும் வாங்கிக்கலாம். மகளிர் உரிமை தொகைக்கு உங்களுடைய அக்கௌண்ட்டும் செக் பண்ணி அமௌண்ட் எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு இது பட் இது சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் எனக்கு தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். ஏன்னா அந்த பதிவுகள் தான் மேலும் பல வீடியோக்கள் நான் போடுறதுக்கு எனக்கு உறுதுணையாக இருக்கும். நன்றி.